Magale En Marumagale என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சின்ன தம்பி துளசி செடியை கையில் வச்சுக்கிட்டு நிறைய தடவை இது வச்சாச்சு, ஆனால் அந்த செடி நல்லபடியாக வளரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்போ துளசியை வந்து அபிராமி துளசி செடி வைக்க சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து கோமதி, அதே நேரத்தில் சூடாமணி இவங்கெல்லாம் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க துளசி செடி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அபிராமி அதே நேரத்தில் பரஞ்சோதி இவங்கெல்லாம் வந்து இல்லை துளசி வந்து துளசி செடி வைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க அந்த துளசி செடியெலாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நவீன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அதாவது சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவோட கடைசி தம்பி ரவி இருக்கார்ல, அந்த கேரக்டரை வந்து இன்ட்ரோ பண்ணுறாங்க. அது நிறைய சீரியலில் அவர் நடிக்கிறாரு, தெரிஞ்ச விஷயம் தான். இப்போதைக்கு சிறகடிக்க சீரி ஆசை சீரியல் வந்து நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால் சொல்கிறேன். இப்போ அவர் வந்து பார்த்தோம்னா மாஸ்க்லாம் போட்டுட்டு வராரா, வந்ததுமே பார்த்தோம்னா துளசி வந்து அவங்கள அடித்து திருப்பி இந்தாண்ட கை கையை முறுக்கி இந்த மாதிரி பிடிச்சிடுறாங்க. ரொம்ப தைரியமாக நடந்துக்கிறாங்க. அடுத்த ஒரு மாஸ்க்கை கழட்டினதுமே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நான் ரொம்ப ஜாலியாக பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாத்துக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படி இப்படின்னு ரொம்ப நேரம் லென்த்தியாக பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். இன்றைக்கான எபிசோடில் பொறுத்த வரைக்கும் அந்த நவீன்கிற கேரக்டரை இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக அதை வந்து ரொம்ப நேரம் லென்த்தியாக வந்து ஜாலியாக பேசி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேசுகிறாங்க. எல்லாத்துக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னும், கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரி தைரியமான பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி துளசி அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்களா அந்த விஷயம்லாம் பேசுகிறாங்க. எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுக்குறாங்க போது இல்லை வீட்டுக்குள்ளார போ குளிச்சுட்டு முதல்ல சாப்பிடவா, அதுக்கப்புறம் எல்லாம் கிஃப்ட் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. மறுபடியும் இந்த அந்த சதி செய்கிற கூட்டம் இருக்காங்கல்ல, கோமதி அது சூடாமணி இவங்கெல்லாம் சேர்ந்து அவனா இப்படியெல்லாம் பேசுகிறான், ஆக மொத்தத்தில் எப்படியோ நம்ம துளசி கூட இவனை வந்து ஜாயின் பண்ணி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க அடுத்து இவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளார போய் உக்காந்ததுக்கப்புறம் பார்த்தா நவீன்கிட்ட வந்து சக்கரை இருக்கார்ல, அவங்க வந்து பேசுகிறாங்க. நீங்களும் சின்னையாவும் அவ்வளோ ஒன்று மண்ணாக இருப்பீங்க, அதான் முத்து இருக்கார்ல அவர் இருப்பீங்க, ஆனால் அவங்க இறந்து போனப்போ நீங்கள் எதுவும் வரவே இல்லையே, எதுவும் பேசலையேங்கும் போது அப்போ தான் வந்து நவீன் வந்து கண் கலங்கி பேசுகிறாரு. நான் ரொம்ப எமோஷனலாக இருந்தேன், ஆனால் அதை நான் வெளியில் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் காட்டல, அதனால தான் இப்படி இருந்துட்டேன்னு சொல்லும்போது இப்போ சக்கரையும் மன்னிப்பு கேட்டு போயிடுறாரு. நவீன் வந்து அப்படியே ரொம்ப எமோஷனலாக இருக்கார். ஏற்கனவே சூடாமணி இவங்கெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருந்தாங்களா கோமதி, அதனால் வந்து இப்போ நவீன்கிட்ட வந்து பேசும்போது உனக்கு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுற ஐ ஐடியாவில் வந்து அபிராமி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு இப்போ வந்து முடிவே பண்ணிட்டாங்க, உனக்கு பொண்ணு யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு சொ நவீன் கேட்குறாரு. துளசி தான் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே தான் துளசி வந்து நல்லா தைரியமாக நடந்துக்கிட்டதுனால நவீன் வந்து ஒரு ஒரு சந்தோஷமாக தானே இருந்தார். அதனால் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு ஹாப்பி மூமெண்ட்டில் அவரோட முகத்தை காட்டுறாங்க. அடுத்து அவர் குளிக்கிறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா துளசி வந்து தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதே நேரத்தில் நிறைய கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அது நல்லா இருந்துச்சு அப்படிங்கன்னு கேட்குறாங்க. ஆ நல்லா இருந்துச்சு, இவ்வளோ காஸ்ட்லி பர்ஃப்யூம்லாம் நான் யூஸ் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் நீங்கள் ரெகுலராக அதான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற, அதாவது கல்யாணம் பண்ணி என் கூட இருந்தால் நீங்கள் அதான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்டில் பேசுகிறாரு. அதை கேட்டு இப்போ துளசியும் பார்த்தோம்னா அப்படியே யோசிக்கிறாங்க. ஒரு மாதிரியாக கதை கொண்டு போகிறாங்கன்னு வச்சுக்கலாம். இந்த வாரம் ப்ரொமோ வந்துச்சுன்னா அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் நமக்கெல்லாம் தெரியும் இந்த விஷயம்லாம் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நவீன் தான் சின்ன தம்பியும் துளசியும் சேர்த்து வைக்கவே போகிறாரு. இது ஒரு இடையில எல்லாம் நிறைய சீரியல் இந்த மாதிரி ஒரு ஒரு கேமியோ கேரக்டர் வர்றது வழக்கம் தான். இதை பற்றின உங்களோட கருத்து அடுத்து எப்படி கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.